வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. துணை முதல்வராக பதவியேற்றவுடன் கிட்டத்தட்ட யாரும் செய்யாத அளவிற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சுமார் 1800 கோடி முதல் கையெழுத்திலேயே ஊழல் செய்திருப்பதாகவும், விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் சில உள்ளாட்சித்துறை நிர்வாக பொறுப்புகளை கவனித்து வரக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஊழலை செய்திருப்பதாக சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. உடனடியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த ஊழலை மக்கள் மத்தியில் வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வர வேண்டும் என்று தற்பொழுது புகார் ஒன்றும் கொடுக்கப்பட்டுள்ளது. விசாரணையை தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆரம்பிக்கப் போவதாகவும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்று இன்னும் 2 வாரங்கள் கூட முடிவடையவில்லை, முதல் கையெழுத்திலேயே அதுவும் மிகப்பெரிய ஒரு ஊழலை செய்யக்கூடிய அளவில் தைரியம் எப்படி வந்தது? மக்கள் மத்தியிலும் சரி, அமைச்சர்கள் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக இருந்து கொண்டே இப்படி ஊழல் செய்தார் என்றால் மற்ற அமைச்சர்கள் எவ்வளவு கோடி ஊழல் செய்திருப்பார்கள் என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விகளும் இங்கு பேசப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். எவ்வளவு கோடிகள் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது, அவர் எந்த நிறுவனத்துடன் எல்லாம் தமிழகத்தில் புதிய நிறுவனங்கள் அமைப்பதற்கு கையெழுத்திட்டார், அதன் மூலமாக எவ்வளவு கமிஷன் பெற்றார் என்ற அனைத்து கேள்விகளும் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் முன்வைக்கப்பட்டு வருகிறது. மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்களை போல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது உறவினர்கள் வீட்டிலும் பண்ணை வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகள் நடத்த வேண்டும் என்றும் தற்பொழுது புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துணை முதல்வராக பொறுப்பேற்றதிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களது நடவடிக்கை முற்றிலும் மாறுபட்டதாகத்தான் பார்க்க முடிகிறது. துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தான் முதல்வர் என்பது போல்தான் நினைத்து மக்கள் மத்தியிலும் மற்ற அமைச்சர்களிடமும் நடந்து கொள்வதாகவும், முதல்வருக்கு என்ன அனைத்து பாதுகாப்புகளும் இருக்கிறதோ அதேபோல்தான் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தை பார்த்து வருகிறார். பல்வேறு பாதுகாப்புடன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்ற அமைச்சர்களை கண்டித்து அனைத்து நடவடிக்கைகளையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு செயல்படுகிறார். எதை நினைத்தாரோ அது நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் ஏமாளியாக இருக்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது கோடி கோடியாக கொள்ளையடிப்பது அமலாக்கத்துறை அதிகாரிகளால் மட்டும்தான் வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வர முடியும் என்றும் தற்பொழுது விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை இவர் குற்றவாளி என்றால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.